ஹாய்ப்பா, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி அம்மாவோட டிஃபன் என்னென்னா கோதுமை ரவை. எங்கள் கொங்கு நாட்டு ஸ்டைலில் இப்படி தான் செய்வாங்க. நாங்கள் தாராபுரம், திருப்பூர் டிஸ்ட்ரிக். எங்கள் சைட்லலாம் கோதுமை ரவை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி கோதுமை ரவை எப்படி கிளற, வித்தியாசமாக கிளறேன் அம்மா பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரியில் நடக்கலை பருப்பு முந்திரியை நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். கோதுமை ரவை மயில் மார்க் எடுத்துருக்கிறேன். இது அரை கிலோ பாக்கெட்டு, நான் கால் கிலோ தான் கிளற போடுறேன். ஒரு பல்லாரி, ஒரு சின்ன கேரட்டு, ஒரு சின்ன தக்காளி வந்து ரொம்ப பொடுசாக அரிஞ்சுக்குங்க. ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிட்டேன்ப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாமா? சட்டி காஞ்சிருச்சு, கடாய் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன்ப்பா. இன்றைக்கி நான் உப்புமாவுக்கு கடலெண்ணெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். யூஸ் பண்ணுறதே நான் கடலெண்ணெய் தான். நான் மோஸ்ட்லி இந்த சாப்பாடு தாளிக்கிறதுக்கு மட்டும் நல்லெண்ணெய் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவேன். மற்றது எல்லாமே தாளிக்கிறதுக்கு பூராமே கடலெண்ணெய், செக்கு கடலெண்ணெய் தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கால் கிலோ ரவை தான் கிளறேன் நான். அதுக்கு தான் நான் ஒரு பல்லாரி, ஒரு கேரட்டு, ரெண்டே பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டோடனே க கொஞ்சம் கேரட்டு, அந்த பச்சை மிளகாயை அரிஞ்சு போட்டுக்கலாம். அதை அரிஞ்சு வச்ச கேரட் அந்த எண்ணெயிலே வணங்கணும். அதனால தான் முதல்லே கேரட்டு போடுறோம். வெங்காயத்தை போட்டுட்டு கேரட் போட்டோம்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வேகாது, இந்த கேரட் வந்து சீக்கிரம் வேகாது. அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். கொஞ்சம் அதுக்கு உப்பு போட்டுட்டோம்னு வைங்க, இப்போவே கொஞ்சம் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கி வேகும். அதனால் நான் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. இதில் வெங்காயத்தோடவே போட்டுட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வெங்காயமும் அந்த தக்காளியெல்லாம் வணங்கிடும். உப்புமாவுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம் இப்போவே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்புமாவுக்கு எவ்வளோ தேவையோ கால் கிலோ ரவை, ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, ஒரு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு குட்டியாக இஞ்சி போட்டிருக்கேன். எடுத்து வச்ச பொருட்களை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு கப்பு ரவைனா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து எங்கள் சைடு அதிகமாக நல்லது கெட்டதுன்னா அதிகமாக உப்புமா இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து அந்த உப்புமாவும் தயிர் இல்லாமல் எங்கள் ஜனங்களுக்கு இறங்கவே இறங்காது. கடைசியாக உப்புமா இருக்கா அப்படிம்பாங்க. எந்த நல்லது கெட்டதாக இருந்தாலும், கல்யாணமாக இருந்தாலும், பெரிய காரியமாக இருந்தாலும் கடைசியாக அந்த உப்புமாவுக்கு தான் வந்து நிறைவு பெறும், முற்று பெறும் அந்த உணவே. எப்போவுமே எங்களுக்கு உப்புமா தான் அதிகமாக சாப்பிடுவாங்க எங்கள் சைடு. உப்புமாவுக்கு அந்த கால் கிலோ ரவையை எடுத்து போட்டு கிளறிட்டோம்ப்பா. நல்லா கொஞ்சம் இது இந்த உப்புமாவுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு வேக வைக்கணும். ரொம்ப தண்ணி இல்லை, அளவு தண்ணி விட்டாலுமே இது ரொம்ப வேகாமல் இருந்தாலும் அந்த வெள்ளை ரவை உப்புமாவை விட இது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும் வேகிறதுக்கு. அதுக்காக வேண்டி நம்ம அளவு பார்த்து தண்ணி வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம்ப்பா.
அஞ்சே நிமிஷம் சிம்மில் வைக்கணும் அடுப்பை, ரொம்ப வேகமாக எரியக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிட்டோம்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக தலையை தலையை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் ஸ்டைல் உப்புமா. இறக்க போகும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அந்த முந்திரியும் நடக்கலை பருப்பும் வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அப்போ வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், நான் போடுவேன், ஒரு நாளைக்கு போட மாட்டேன். இப்படியும் போடலான்னு ஒரு ஐடியா தான் இது. ஒரு நாளைக்கு போடுவேன், ஒரு நாளைக்கு நான் நார்மலாக கிளறுவேன், ஒரு நாளைக்கு வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போடுவேன் கிளறுவேன், கேரட் போட மாட்டேன். இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைல் வந்து இதுதான். சூப்பராக இருக்குது. அந்த நெய் வாசத்துக்கு அந்த கடலைப்பருப்பு இடையில இடையில வாயில் வந்து படும்போது நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு முந்திரி எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சாச்சுப்பா. ஆஃப் பண்ணிவிட்டு மூடிட்டோம்னா கொஞ்சம் புழுங்கிக்கும், மா கொஞ்சம் ந இதாக இருந்தாலும் புழுங்கிக்கும். என்னோடய ஸ்டைலில் கோதுமை ரவை உப்புமா, தயிர். எங்கள் இதிலெல்லாம் அதிகமாக சாம்பார் சட்னியை விட தயிர் ஊற்றிக்குவோம். கரும்பு சர்க்கரை, நாட்டு கரும்பு சர்க்கரை வச்சுக்குவோம். என்னோடய ஸ்டைலில் வந்து இன்றைக்கி உப்புமா செஞ்சுருக்கேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய காலை டிஃபன் இன்றைக்கி இதுதான். மதிய உணவோடு சந்திப்போம் மீண்டும். அம்மாவோட வீடியோவுக்கு please subscribe, please like, please share. Bye.